ஓமலூர் பாத்திமா மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா. சேலம் மாவட்டம் ஓமலூரில் இயங்கி வரும் அரசு நிதி உதவி பெறும் பாத்திமா மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் 442 மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மேலும் அவர்கள் கூறுகையில்,
விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பேரூராட்சியின் துணைத் தலைவர் புஷ்பா சண்முகம் அவர்களே, அவர்களே, சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் வி. ரமேஷ் அவர்களே, பெண்களின் முன்னேற்றமே சமுதாயத்தின் முன்னேற்றம் என்ற அளவில் நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பெண் கல்வி, பெண் வளர்ச்சி, பெண்களின் முன்னேற்றத்திற்கான பல திட்டங்களை கொண்டு வந்து மனிதர்களாகிய நாம் தவிர்க்கக்கூடாத உணவு ஒன்று ஒன்றென்றால் காலை உணவுதான். இரவு உணவுக்கும் காலை உணவுக்கும் இருக்கும் இடைவெளி 10 மணி நேரம் முதல் 12 மணி நேர இடைவெளிக்கு அப்புறம் காலையில் உணவே இல்லாமல் நம்ம பள்ளிக்கு அயல் மொழிகளையும் கற்றுவிக்கிறாங்க. இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஐஎஃப்எஸ்க்கு நீங்கள் அயலக மொழிகளையும் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அதன் மூலம் நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தூதரகங்களில் போய் பணியாற்றுவதற்கான வாய்ப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.